Big Tamil பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நம் சிறப்பு நேர்காணலில் நாம் பார்க்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் திமுகவின் தேர்தல் பணிக்குழு செயலாளர் இலா புகழேந்தி அவர். வணக்கம் தோழர், எப்படி இருக்கீங்க?
அனைவருக்கும் வணக்கம். வாழ்த்துக்கள். நலமாக இருக்கிறோம். நலம் நலமே வாழ்க.
நடந்து முடிந்த நாலு கட்ட தேர்தல் பாஜக ஒரு எண்ணிக்கையை இலக்கா சொல்லி பயணிச்சுட்டே இருக்காங்க பரப்புரை. குறிப்பா அவங்களோட இலக்கு நானூறு நோக்கி போயிட்டே இருக்கு. இப்போ ஐந்தாம் கட்ட தேர்தல் நடக்கும் சூழல்ல வந்து எல்லாருமே ஒரு விஐபி கேடர் உள்ள ஒரு வேட்பாளர்கள். குறிப்பா சொல்ல போனா திரு ராகுல் காந்தி, ஸ்மிருதி இரானி, ராஜ்நாத், பியூஷ் கோயல் இது போன்ற பிரபல வேட்பாளரை தான் நிக்கிறாங்க. இப்படி இருக்கிற சூழல்ல ஐந்தாம் கட்ட தேர்தல் பாஜகவுக்கு ஏர்முகமா இருக்குமா இறங்குமுகமா இருக்குமா?
பாஜகவிற்கு நாம வந்து அரசியல் ரீதியான பார்வையில நான் சொல்லல, இன்றைக்கு இருக்கின்ற நாட்டின் நிலைமையும் ஒவ்வொரு மாநிலத்திலும் நடைபெற்ற தேர்தல்களினுடைய விவரங்கள், அங்கு இருந்த ஊடகத்தினுடைய கருத்துக்கள், ஏற்கனவே எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புகள், அது மட்டுமல்லாது பிரச்சாரத்திற்கு தலைவர்கள் போகின்ற போது அங்கு கிடைத்த வரவேற்புகள் எல்லாவற்றையும் கூட்டி கழித்து பார்ப்போமேயானால் ஒரு கட்டம், இரண்டாவது கட்டம், மூன்றாவது கட்டம், நான்காவது கட்டம் சொன்னீங்க, அடுத்த கட்டமும் வருது நீங்க. இப்ப பிஜேபி இருப்பது அபாய கட்டம். அந்த அபாய கட்டத்துல இருந்துகிட்டு மோடி காலையில் ஒன்று மாலையில் ஒன்றுன்னு ஒரு பக்கம், அமித்ஷா ஒரு பக்கம், நட்டா ஒரு பக்கம், எல்லா இடங்களிலும் பிஜேபிக்கு மக்களுடைய வெறுப்பு, மக்களுடைய எதிர்ப்பு நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆகவே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், பிஜேபி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவிற்கு தோல்வியை சந்திக்க இருக்கிறது.
அமித்ஷா ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு. என்னன்னா, திரு ராகுல் காந்தி ரேபரேலி தொகுதியை வந்து தனது தாய் வீடுன்னு நினைச்சிட்டு இருக்காரு. இந்த வாட்டி அது தகர்க்கப்படும், ரேபரேலி தொகுதி ஒன்றும் அவங்க சொந்தம் கொண்டாட முடியாது அப்படின்னு குறிப்பிடுறாரு.
அதாவது இந்த ஓட்டு கேட்க வந்துட்டு நாங்க பத்து வருடமா இதையெல்லாம் செய்திருக்கிறோம், எங்க தேர்தல் அறிக்கையில இதெல்லாம் வந்திருக்கு, எல்லாம் நாங்க செய்து கொடுப்போம், எங்க மீது நம்பிக்கை வைத்து ஓட்டு போடுங்கன்னு கேட்க வேண்டிய ஆளுங்கட்சியினுடைய தலைவர்கள், ஆண்டு கொண்டிருக்கிற கட்சியினுடைய தலைவர்கள் தனிநபர் தாக்குதல்ல இறங்கியிருக்காங்கன்னும் போதே சொல்றதுக்கு ஒண்ணு இல்லை. அதனால தேவையில்லாததை மென்று முழுங்கிக்கிட்டு ராகுல் காந்தி அவர்கள் ரேபரேலி தொகுதியில நின்னா உனக்கு என்ன, இல்ல அமேதியில நின்னா உனக்கு என்ன, இல்ல வயநாட்டுல நின்னா இப்ப என்ன உங்களுக்கு, இதுதான் இப்ப இந்து.
இல்ல, அ- அங்க என்னன்னா பிரியங்கா காந்தி வந்து அவங்க குறிப்பிட்டு இருக்காங்க பரப்புரையில, குடும்ப தொகுதி ரேபரேலி வந்து எங்களுடைய குடும்ப தொகுதின்னு குறிப்பிட்டிருக்கு.
ஆமா, அது அவரவருடைய விருப்பம். அத அந்த மக்களை எதிர்த்தாங்க. நீங்க யார் எதிர்க்கிறதுக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து அவங்க சொல்லுவதை அன்னை இந்திரா காந்தி அம்மையார் காலத்திலிருந்து தொடர்ந்து இவர்களுடைய குடும்ப தந்தையாக இருந்தாலும் தாயாக இருந்தாலும் எல்லாரும் அந்த தொகுதியில தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அந்த மக்கள் வாக்களித்து இவர்கள் குடும்பத்தை சேர்ந்தவர் அத்துணை பேரும் நாடாளுமன்றத்திற்கு சென்றதால் எங்கள் குடும்ப உறுப்பினர் தொகுதி அப்படின்னாங்க. நாம ஒண்ணு கேட்கிறோம், வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப இவங்க ரேபரேலியில அந்த காலத்துல இருந்து இப்ப சொல்லிட்டு வராங்க. பெருசா கேள்வி கேட்க வந்துட்டாரு. நாம கேட்போம், நரேந்திர மோடியினுடைய சொந்த மாநிலம் இது. குஜராத்ல நரேந்திர மோடி ஆட்சியில எவ்வளவு வருஷங்கள் இருந்தார், அப்படியே சாதனைகளை செய்தார். குஜராத் மக்கள் அவர் அப்படியே கொண்டாடுவாங்கன்னு பிஜேபிகள் இந்த சங்கிகள் காவிகள்லாம் கத்திட்டு கிடக்குறாங்களே. நாம என்ன கேட்கிறோம், சொந்த மாநிலத்திலே ஒரு தொகுதியில் நிற்க முடியாமல் வாரணாசிக்கு ஏன் ஓடி போகிறார்? அது பதில் சொல்ல சொல்லுங்க. ஏன் குஜராத்ல நிக்க கூடாதா? கேட்போம். இதெல்லாம் வந்து அரசியல்ல வந்து நீங்க ஒண்ணு கேட்டீங்கன்னா உங்ககிட்ட அவ்வளவு அழுக்க வச்சுக்கிட்டு கேட்கறீங்கன்னு அர்த்தம். வாரணாசிக்கு ஏன் போற? வாரணாசி என்பது ஒட்டு மொத்தமாக மத ரீதியான சமய சார்புள்ள நிறைய மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு இந்த தலம், அது கஷேத்திர தலம் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய இடம். அங்க போய் இவரு நாடகங்கள் நடிப்புகள், நாங்க தான் கங்கையை நாங்க தான் தூய்மைப்படுத்துறோம் அப்படி இப்படின்னு எதையாவது சொல்லி இந்த மக்கள்கிட்ட அகோரிகள் எல்லாம் கூட்டு வச்சுக்கிட்டு ஓட்டு கேட்கறது நரேந்திர மோடி. அதுக்காக தான் நம்ம சொல்றோம், இதெல்லாம் ஒரு கேள்வியே கிடையாது. அமித்ஷாவுக்கு ஒண்ணு சொல்லுவோம், மீண்டும் ராகுல் அங்கு வெற்றி பெற்று அது அவர்கள் குடும்ப தொகுதி என்பதை நிரூபிக்க போகிறார். அதை காலம் எடுத்து சொல்லும்.
இல்ல, அவங்க திருமதி சோனியா காந்தியும் குறிப்பிட்டு இருக்காங்க பரப்புரையில என்னன்னா, நான் என் மகனை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்னு அந்த தொகுதியில பேசியிருக்கேன்.
அதை சொன்னோம். அன்றிலிருந்து தொடர்ந்து அந்த குடும்பத்தை சார்ந்த சேர்ந்தவர்கள் வெற்றி பெற்றுக்கிட்டு வராங்க. அப்ப ரேபரேலி தொகுதியில இவ்வளவு மக்களுடைய நம்பிக்கையை பெற்றிருக்கிற குடும்பம், இப்ப அந்த குடும்பத்து மீது நம்பிக்கை வைத்திருப்பதற்கு மீண்டும் வந்து அவர்கள் தங்களுடைய நம்பிக்கையை நிரூபிக்க போறாங்க. அதெல்லாம் பார்க்கணும். அமித்ஷாலாம் வந்து தான் எங்க நிக்கிறோம், தன்னுடைய இது என்ன, இவர் என்ன, அவர் என்னன்றதை விட நீ என்ன செஞ்சன்றதை சொல்லு. இருபத்தி ரெண்டு கோடீஸ்வரர் குபேர கார்பரேட்காரர்களுக்காக பதினாறு லட்சம் கோடி வரிய வட்டி இது பேங்க் கடனா லோனை தள்ளுபடி பண்ண அமித்ஷா மோடி பதினாறு லட்சம் கோடி யாருக்கு? இருபத்தி ரெண்டு பணக்காரர்கள். அதனாலதான் அதானி அம்பானி எல்லாம் உலக பணக்காரனா, ஆனா அவனுக்கு இந்தியா பேங்க்ல கடன்கள் தள்ளுபடி ஆகுமா? கட்ட முடியாத ஏழையான். என்னையா அர்த்தம்? பிஜேபியினுடைய ஆட்சி என்பதே முரண்பாடாக நியாயத்திற்கு உண்மைக்கு செய்ய வேண்டிய உண்மையான கடமைக்கெல்லாம் புறம்பாக இருக்கிறது தான் பிஜேபி. அதுக்காகத்தான் இவர்கள் ஒண்ணு கிடக்கு ஒண்ணு எதையாவது தொகுதியில போய் அதை கேட்கறது இதை கேட்கறதுன்னு கேட்கறாங்களே தவிர, விவசாயிகள் ஒரு வருடம் போராடிய பொழுது அவர்களுக்கு தள்ளி வச்ச இன்னைக்கு பஞ்சாப் உள்ளே போக முடியாம விரட்டி அடிக்கிறாங்க. எல்லா இடத்துலயும் எதிர்ப்பு அந்த விவசாய போராட்டம். கார்பரேட் கம்பெனிக்காரர்களுக்காக இந்தியாவின் விவசாயத்தை விற்பதற்கான சட்டம் அது.
நீ இந்த கார்பரேட் கம்பெனிக்கு தான் உன் பொருளை விற்கணும், அந்த கார்பரேட் கம்பெனி தான் அந்த விளைச்சல் விளை பொருட்களுக்கு விலை நிர்ணயம் பண்ணும். இப்படி அந்த விதிமுறைகள் எல்லாம் அந்த சட்டங்கள்ல கடுமையாக இருந்ததுனால்தான் விவசாயிகள் எதிர்த்தாங்க. எதிர்த்த அந்த விவசாயிகளுக்கு இன்னும் கூட தள்ளி வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிற அதே நேரத்துல இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் பார்ப்பீர்கள் என்றால் பொது நன்மைக்கு விரோதமாக இருக்கும். கல்வி கடனை ரத்து பண்ணணும்னு கேட்டாங்க, அதெல்லாம் முடியாது. ஆனா இந்த கடனை ரத்து பண்றதுக்கு உடனே போய் உட்காருங்க. இந்த கேள்விகள் தான். ஆகவேதான் நம்ம சொல்றோம், இந்த முறை பிஜேபி என்பது எதிர்கட்சி தலைவர்களை விமர்சனம் பண்றதுன்னா ஹெல்த்தி காம்படிஷன், ஹெல்த்தி பாலிடிக்ஸ், ஆரோக்கியமா வாங்க. இது ஏன் அது ஏன் கேளுங்க, அவர் பதில் சொல்வார். அதுக்கான பதிலை வாங்கிட்டு நீ பதில சொல்றதை விட்டுட்டு இப்ப திடீர்னு இவரு அவர் குடும்பம் இவர் குடும்பம் அந்த குடும்பத்தை பாத்தீங்களா இந்த குடும்பத்தை பாத்தீங்களா, இதெல்லாம் என்ன பேச்சு?
ராகுல் காந்தியை கண்டு இப்ப அஞ்சுறாங்களா? ஏன்னா நாலு கட்ட தேர்தல் முடிவுக்கு அப்புறம் ஒரு எண்ணிக்கை அவரோட அவங்களோட இலக்கு குறையுதுன்னு அவங்க எதிர்பார்க்கிறாங்களா?
ராகுல் காந்தியை பார்த்து இன்னைக்கு அவங்க அஞ்சல. எப்ப உத்தரப்பிரதேசத்திற்கு யூபிக்கு அவர் யாத்திரை நடைப்பா பயணம் போனாரோ, போகின்ற பொழுது நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு வரவேற்பு அங்கு கிடைத்தது. அவர் போன இடங்களிலே எல்லாம் அந்த பாத யாத்திரையாக போன எல்லா இடத்திலையும் வரவேற்பு கிடைத்தது. உண்மையாலுமே அவர் நடந்தாரு, உண்மையாலுமே மக்களை பார்த்தாரு. இங்க கூட பாத யாத்திரைன்னு சொல்லிட்டு கார்ல போய் அஞ்சு நிமிஷம் நடப்பாங்க, அப்புறம் மீதி தூரத்துக்கு கார்ல போயிடுவாங்க. அதுக்கு பேரு பாத புண்ணிய யாத்திரைன்னு ஒருத்தர் இங்க போர் டுவெண்ட்டி மலைன்னு ஒரு ஆளு கலாட்டம் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா உண்மையிலேயே ராகுல் வந்து நடந்தார். யூபியில பெரிய வரவேற்பு கிடைச்ச உடனே ஆடிட்டாரு நரேந்திர மோடி. அமித்ஷா பார்த்துட்டு முழிக்கிறாப்புல, ஐயையோ என்ன இது, மீண்டும் ஒரு திருப்பு முனை வருது, அவங்களுக்கு ஒரு பயம். அதுதான் உண்மை. அப்ப ராகுலை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல, ஏற்கனவே அந்த போன தேர்தலில் அவங்க என்னன்னா ராகுலை பப்புன்னு விமர்சனம் செஞ்சிருந்தாங்க. இப்போ அந்த பப்பு எடுபடலைன்ட்டு குடும்ப ஆட்சி இளவரசர் அப்படின்ட்டு பரப்புரையில விமர்சனம் வைக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இதை எப்படி பார்க்கிறோம்னா, அதான் தங்களுக்கு தேர்தல் பிரச்சாரமாக செய்வதற்கு அன்றும் சரி இன்றும் சரி எதுவும் இல்லை. ஏதாவது ஏமாத்தி மிரட்டி உருட்டி இல்ல காசு பணத்தை செலவு பண்ணி கோடிகளை கொட்டி குவித்து இப்படி ஏதாவது ஓட்டு வாங்கிட்டு வந்திருப்பாங்களே தவிர அவர்களுக்கான ஓட்டாக எதுவுமே எங்கேயும் கிடையாது. ராகுல் வந்து அன்னைக்கு அவரு அவங்க குடும்பத்துல வந்தார், சின்னவரு, அதனால பப்பு அப்படி இப்படின்னு பேசினார். அப்பயே வெற்றி பெற்று உள்ள வந்தார். ராகுல் நாடாளுமன்றத்துல கேட்கின்ற கேள்விகளுக்கு நரேந்திர மோடி ஒரு நாள் கூட பதில் சொன்னது கிடையாது. எங்க நரேந்திர மோடின்னு கூட ராகுல் பல முறை கேட்டார். பப்பு அங்க கேள்வி கேட்கும் பொழுது அவர்கள் பார்வையில பப்பாக இருந்த ராகுல் கேள்வி கேட்கும் போது எங்கே தன்னுடைய பப்பு நாரி போயிட போகுதுன்ட்டு மோடி வரவே இல்லை. அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும்.
இல்ல, இந்த இ- இந்த விமர்சனம் இந்த தேர்தலை தாக்கத்தை ஏற்படுத்துமா?
கண்டிப்பாக, உறுதியாக. ஏன்னா இவருடைய பிரச்சாரத்தை பார்த்தீங்கன்னா, ராகுலுடைய பிரச்சாரத்தை பார்த்தீங்கன்னா அடுத்த தலைமுறைக்காக அவர் பேசுறார், இந்த நாட்டினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக பேசுறார். மிகச் சிறப்பாக திராவிட மாடல் அரசு என்று இங்கே நம்முடைய முதல்வர் எங்க தலைவர் அண்ணன் தளபதி செய்கின்ற அந்த சமுதாய சீர்திருத்தங்களை எல்லாம் ராகுல் எடுத்து சொல்லும் போது நாங்க பெருமைப்படுறோம். ஏன்னா நாட்டின் நலனிலே அக்கறை கொண்டவர்கள், சமூகத்தை நலமாக வைக்க வேண்டும் என்று அக்கறை கொண்டவர்கள் எல்லாம் திராவிட மாடலுடைய கருத்துக்களை ஏற்கிற விதமாக என்ன சொல்றாரு, மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் கொடுக்க வேண்டும், இருக்கின்ற அதிகாரத்தை விட அதிக அதிகாரம் கொடுக்க வேண்டும் என்று ராகுல் பேசுறாரு. ராகுல் பேசுகின்ற இந்த நேரத்தில் மாநில அதிகாரத்தை எடுத்து பிடுங்கி கொண்டிருக்கிற பிஜேபி என்ற பாசிச சக்தியை எதிர்த்து ராகுல் சொல்லுகின்ற பொழுது எவ்வளவு அருமையா இருக்கு. அவர் சொல்றார், எல்லா மாநிலங்களுக்கும் அதிகாரம் கொடுத்தோம்னா ஒன்றிய அரசு யூனியன் கவர்மெண்ட் மிகப்பெரிய வளர்ச்சி பெறும், வல்லரசாக மாறும். லாங்குவேஜ் சொல்றார், இனிமே இந்த லாங்குவேஜ் திணிப்பு இதெல்லாம் தேவையில்லை, ஒரு மொழி ஒரு மொழி அப்படின்றதெல்லாம் சும்மா அங்காங்கு தொடர்புக்காக அவர்கள் வைத்திருக்கின்ற மொழி அவர்களுடைய தாய்மொழி. தொடர்பு மொழியாக நாம வந்து அறிஞர் அண்ணா சொன்னது போல ஆங்கிலம், நம்முடைய தாய்மொழி தமிழ், அது போல ஒவ்வொரு மாநிலத்திலும். ஆக இந்த மொழியில் இருந்து அவர்கள் அறிவுபூர்வமாக வளர்ந்து படிச்சு வந்து நாட்டுக்கு நல்லது, நாம தேவையில்லாமல் சிலவற்றை செய்யக்கூடாது என்ற கருத்தை ராகுல் மொழிகிறார். மற்ற மாநிலத்திலே சுயாட்சி, மத்தியிலே கூட்டாட்சி என்ற அந்த கருத்தை கலைஞருடைய, முத்தமிழறிஞர் கலைஞருடைய அந்த கருத்தை ராகுலுடைய பேச்சு மூலமாக நாங்க தெரிஞ்சிக்க முடியுது. ஆகவேதான் சொல்றோம், ராகுலுடைய ஒவ்வொரு செயலும் நாளைய இந்தியாவிற்கு மிகப்பெரிய அளவிற்கு நலனை தரும், வளர்ச்சியை தரும். அவர் வெற்றி பெறுவார் என்ற நம்பிக்கை நமக்கு
நிதின் கட்கரி ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. அதாவது ஒரு ஒரு குற்றம், காங்கிரஸ் மீது ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. என்னன்னா, காங்கிரஸ் வந்து பொய்யான பரப்புரையை மேற்கொள்ளுது. அதாவது பாஜக பதவியேற்ற அரசியல் அமைப்பை சட்டத்தையே மாற்றம் செஞ்சிருவாங்க, சட்டம் திருத்தம் செஞ்சிருவாங்க அப்படின்னு ஒரு பொய்யான வதந்தியை வந்து மக்களிடையே பரப்புறாங்க. யாராலும் யார் ஆட்சிக்கு வந்தாலும் அந்த அரசியல் சட்டமைப்பை மாற்ற முடியாது அப்படின்னு குறிப்பிட்டார்.
அப்படின்னு அவரே சொல்லிக்கிட்டு அவரே பார்த்துக்கிட்டு வெளியில ஒரு பேச்சுக்காக பேசிட்டு போற மாதிரி தான் நமக்கு தெரியுது. ஏனென்றால் அகிலேஷ் யாதவ் இருக்கார் இல்லையா, யூபி, அவர் வந்து அங்க பிரச்சாரத்திலே அழகா பேசிட்டு வர்றார். நேற்றைக்கு முன்தினம் வரை, போன மாதம் வரை, போன வருடம் வரை மன் கி பாத் என்று மோடியினுடைய பேச்சை பத்தி பெருசா பேசிட்டு இருந்த பிஜேபி காரர்கள், பிஜேபி தலைவர்கள் எங்க யூபியில அம்பே அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவோம் என்று வீதி வீதியாக பேசுகிறார்களே, ஏன்?
நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்க யூபியில அகிலேஷ் யாதவ் பேசுறார், அவருக்கு பதில் சொல்லி பேச வேண்டிய இந்த நிதின் கட்காரி அவரு பத்திரிகையாளர்கள் மத்தியில ஒட்டுமொத்தமா ஒரு கருத்தை சொல்லிட்டு அவர் பாட்டு போய்கிட்டு இருக்காரு. எதற்காக இதை குறிப்பிடுகிறோம் என்றால், இவர்களுடைய பேசியது R S S. R S S உடைய கொள்கை என்ன? போய் முன்னேறிய வகுப்பார் உயர் சாதிக்காக தொடங்கப்பட்ட ஆர் எஸ் எஸ். அந்த ஆர் எஸ் எஸ் அடிப்படையிலேயே இந்திய அரசியலமைப்பு சட்டங்கள் கொண்டு வருகின்ற நேரத்திலே கூட மாநில பிரிவினை கூடாதுன்னாங்க, மாநிலங்களை பிரிக்கக்கூடாதுன்னா. அதுதான் சாவர்கர் சொல்றோம், அதுதான் எங்க ஆர் எஸ் எஸ் வேகமாக கத்துனாங்க. அதற்கு அடுத்து மாநிலங்களை பிரிச்சாலும் மொழிவாரி மாநிலங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, எங்கள் கொள்கை ஒத்துக்காதுன்னாங்க. மொழிவாரி மாநிலங்களும் கூடாதான், மாநில பிரிவினை, மொழிவாரி மாநிலங்கள், இதை எதையுமே ஒத்துக்கொள்ளாத இவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்க ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகள், இந்த உரிமைகள் தேவையில்லை, அதை குறைக்கணும். இதெல்லாம் ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்த கருத்துக்களாக அவர்களே எழுதினது, பேசியது. அந்த கருத்தின் அடிப்படையில் தான் இன்னைக்கு எல்லாருக்கும் சந்தேகம் வந்து நரேந்திர மோடி கிட்டத்தட்ட அந்த கால ஆர் எஸ் எஸ் ஆகவே சில இடங்கள்ல பேசிட்டு போறார். அதே மாதிரி அவருடைய ஃப்ரெண்டு அந்த இவரு பேசிட்டு போறார். இவர்களுடைய அவருடைய நண்பராக இருக்கக்கூடியவங்க ரெண்டு பேரும் டூ வீலர்ல ஆர் எஸ் எஸ் கொடியை தூக்கிக்கிட்டு ஆங்காங்கு கலவரங்களை கூட உருவாக்கியவர்கள் அமித்ஷாவும் மிஸ்டர் நரேந்திர மோடியும். அந்த மாதிரி அதனால்தான் கட்டண மனைவியை கூட நடுவீதியில விட்டுட்டு ஓடி போனவர் மிஸ்டர் நரேந்திர மோடி. இதெல்லாம் நம்ம எதுக்காக எடுத்து பெருசா சொல்றதுன்னா, இதெல்லாம் அரசியலுக்கு தேவையில்லையா? நாட்டு மக்களுக்கு என்ன செய்வ, என்ன செய்ய மாட்ட?
அது அவருடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்வு இல்லையா?
ஆஹ் அதனாலதான் நம்ம தனிப்பட்ட கருத்துக்களை தனிப்பட்ட முறையில ராகுலை தாக்குறது, நம்ம குடும்பங்களை தாக்குறது, நம்ம தலைவர்களை தாக்குறதுன்னு இவனுங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்கானுங்களே, அவர்களுக்கு படணும்னு சொல்றோம்.
இது அரசியல் அமைச்சு.
பார், நாங்கெல்லாம் அதை சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டோம். ஒரு தடவை சொன்னா புரிஞ்சா புரிஞ்சு விட்டுட்டு எங்களுக்கு அது இல்லை முக்கியமான வேலை. ஆனால் அரசியலமைப்பு சட்டத்தின் மீது முழுமையாக நம்பிக்கை இல்லாத ஆர் எஸ் எஸ் உடைய வரை, இந்த வரையறை, அந்த தொகுப்பு, அதுக்கு ஒரு புத்தகமே இருக்கு. அதனாலதான் எங்களுக்கு பிஜேபி இவனுங்க சொல்றது இப்ப நூறு நூத்தி இருபது நூத்தி முப்பதுக்கு மேல வரமாட்டாங்கன்னு ஒரு கருத்து கணிப்பு வந்துடுச்சு. ஆனா இவர்கள் கற்பனையில நானூறு நானூத்தி எழுபத்தி அஞ்சுன்னு சொல்லி இருந்தானுங்க. நானூறு நானூத்தி எழுபத்தி அஞ்சுல வந்தா கான்ஸ்டியூஷன்ல என்டையர்லி க்ளோஸ் அப்படின்ற ஒரு கருத்துக்கு தான் முதல்ல இருந்தாங்க. இப்ப அதையெல்லாம் பேசிக்கிட்டு அதெல்லாம் சொல்லிட்டு வந்தா நம்ம ஓட்டு விடாது போட்டிருக்குன்னு சொல்லிட்டு இப்ப நிதின் கட்காரி ஒரு நடுவுல ஒரு மாற்று கருத்தாக ஒண்ணு சொல்றாரு. வேற
பிரதமர் மோடி அவர்களும் ஒரு பெரிய குற்றச்சாட்டை காங்கிரஸ் மீது வச்சிருக்காங்க. என்னன்னா, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா ராமர் கோயில் தரைமட்டமாகும் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
அதான் மோடியே தனக்கு ஒரு பெரிய பெருமை நினைச்சுக்கிட்டு பேசுறது எல்லாமே அவருக்கு எதிர்ப்பாக போய்கிட்டு இருக்கிறது இந்த காலம். ஏன்னு கேட்டீங்கன்னா, ராமர் கோயிலை வச்சுக்கிட்டு தங்களுடைய வாக்கு வங்கிகளை பெருசாக்கிட வேண்டும் என்பதற்காக கட்டிக்கிட்டே இருந்த ராமர் கோயில்ல இன்னும் பாதி கட்டுமானம் முடியல. பாதி கட்டுமானம் முடியறதுக்கு முந்தையே குழந்தை ராமனை பிரதிஷ்டை பண்றாரு மிஸ்டர் மோடி. அங்க இருக்கிற நான்கு மடத்தை சேர்ந்த சங்கராச்சாரியர்களும் எதிர்க்கிறாங்க, கண்டிக்கிறாங்க. முதல்ல நீ பிரதிஷ்டை பண்ணவே உனக்கு தகுதி கிடையாதுன்ட்டாங்க. அவங்க சனாதனிகள், வர்ணாசிரமவாதிகள். அதை தொடர்றதுக்கே இது நீ தொட்டினா தீட்டுடா அந்த குழந்தை ராமனுக்குன்னு கத்தனாங்க. நாங்க வரமாட்டோம்னு சொல்லிட்டானுங்க. அடுத்து சாஸ்திர சம்பிரதாயம், நாங்க தான் இந்து இந்துத்துவான்னு கத்துற மோடி கூட்டம் பாதி கோயில் இருக்கும் பொழுது எப்படி கும்பாபிஷேகம் பண்ண குடமுழுக்கு பண்ணன்னு கேள்வி வந்தது. ஆக அவருடைய ராமர் கோயில் திறப்பு என்பது அவருக்கு பாதிக்கு பாதி எதிர்ப்பாயிடுச்சு. ஆன்டி இதா மோடியுடைய இது வந்தது. அதனுடைய அடிப்படையில அடுத்தது இன்னொன்னு நீங்க புரிஞ்சுக்கணும் என்னன்னா, சும்மா இருக்கிறதெல்லாம் மோடி தாங்க பெருசா ஆக்கி விட்டாரு.
இல்ல,
மோடி இப்ப ஓட்டு கேட்க வந்துட்டு அவர் தலையில அவரே மண்ணை போடுற மாதிரி மல்லாந்து படுத்துக்கிட்டு எச்சி துப்பிக்கிறார் மிஸ்டர் நரேந்திர மோடி. இப்ப ராமர் கோயிலை இப்ப எடுத்து காங்கிரஸ் என்னமோ போன மாசம் போன வருஷம் தான் ஆரம்பிச்ச மாதிரியும், காங்கிரஸ் இப்ப இந்தியாவுக்கு இப்பதான் முதல் முதல் வந்த மாதிரியும், காங்கிரஸ் வந்தால் ராமர் கோயில் இடிச்சிருவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தேர்தல்ல இருந்து காங்கிரஸ் நிக்குது. பண்டித ஜவஹர்லால் நேருல இருந்து இந்திரா காந்தி அம்மையார்ல இருந்து இன்னும் பல்வேறு தலைவர்கள் எல்லாருமே பிரைம் மினிஸ்டரா இருந்திருக்காங்க. எத்தனை முறைகள் ஆட்சி செஞ்சிருக்காங்க. நாடு முழுக்க கோயில்கள்லாம் இருக்கு, ராமன் கோயில்கள்லாம் இருக்கு. எந்த ராமர் கோயிலையும் எந்த கோயிலையும் புல்டோசர் வச்சு இடிச்சு தள்ளி உடைக்க மாட்டாங்க. அது மக்களுக்கே தெரியும். ஏன் அதை போய் இடிச்சு தள்ளணும் அப்படின்ற கேள்வி எல்லாம் இருக்கு. ஆகவே இப்படி பொய்யான பிரச்சாரத்தை அவர் எடுக்க அது என்ன தூண்டி விட்டுடுச்சு தெரியுமா? இன்னைக்கு மக்கள் மத்தியில ஒரு பெரிய விஷயத்த மோடிக்கு நம்ம thanks சொல்றோம், மறந்து போயிருந்தாங்க, இப்ப கேட்டுக்கிட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. ராமர் கோயிலுடைய இடம் இருக்குல்ல, அந்த இடம் ராமர் கோயில் கட்டியிருக்காங்கல்ல, அந்த இடம் எப்ப வாங்கினதுனா நாம ரிஜிஸ்டார் ஆபீஸ்ல ராமர் கோயில் கட்டுறதுக்கு முந்தி போய் பாரதிய ஜனதா ரெண்டு கோடி ரூபாய்க்கு வாங்குச்சு. ரெண்டு கோடி அந்த இடம்.
இது பாஜகவால வாங்கப்பட்டது.
பிஜேபி கட்சி வாங்கி பாஜக வாங்கி அங்கத்தான் இருக்கு. நரேந்திர மோடியும் பாஜக பாசிசமும் ரெண்டு கோடிக்கு வாங்கி எங்கேயுமே நீங்க கேள்விப்பட்டிருக்க முடியாது. ஐந்தே நிமிடத்தில் ராமர் கோயில் அறக்கட்டளை இந்த நிலத்தை வாங்கி பதினெட்டு புள்ளி அஞ்சு கோடி, பதினெட்டு புள்ளி அஞ்சு கோடி, பதினெட்டு கோடியே அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு இவன் ரெண்டு கோடியே ரெண்டு கோடிக்கு அஞ்சு அஞ்சு நிமிஷத்துக்கு முந்தி வாங்குறான்.
அஞ்சு மினிஸ்டருக்கு வாங்குற
இல்ல, நீங்க போற நீங்க போற போக்குல சொல்லிட்டு போயிடக்கூடாது. இதுக்கு ஆதாரம் ஏதாவது இருக்குங்களா?
இதுக்கு எல்லா ஆதாரமும் இருக்கு, எல்லா ஆதாரமும் இருக்கு. தெளிவாக எல்லாருமே எடுத்து சொல்லி பத்திரிகைகள் எல்லாத்திலுமே வந்துருச்சு. இது யாரும் மறுக்கவும் இல்லை, இதை வந்து கேட்டும் பார்த்துட்டாங்க. இது இத்தனை எதுக்கு ராமர் அறக்கட்டளைக்கு மாத்தின? அறக்கட்டளை பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு பிஜேபிக்கு பணம் இருந்து அறக்கட்டளை பணத்தை மாத்துறதுக்கு ராமனை பயன்படுத்துற. இதெல்லாம் அங்க பிரச்சாரம் வந்து போச்சு. ராமனை பயன்படுத்தி கடவுளையே வந்து இது மாதிரி காட்சியா வச்சுட்டியான்னு சொல்லி மோடிக்கு எதிர்ப்பாக இப்ப அந்த ராமர் கோயில் விவகாரம் பெருசா கிளம்பிச்சு. அதுக்காக சொல்ல வந்தேன், இவர் எதையாவது ஒண்ணு போய் தேவையில்லாம தொட அதன் மூலமாக அடுத்த கட்ட விசாரணைகள் எல்லாம் வந்து மக்கள் மன்றத்துல மோடிக்கு எதிர்ப்பு நிலை அதிகமாயிடுச்சு.
இல்ல, நீங்க இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. ஆனா அவரு என்ன குறிப்பிடுறாருன்னா, நான் தவறு செஞ்சிருந்தா என்னை தூக்கிலிடுறதுக்கு த-, தயாரா இருங்க மக்களே அப்படின்னு குறிப்பிடுறாரு.
ஆனால் அவரு நானே ஒவ்வொருவருடைய வங்கி கணக்குக்கும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் கள்ளப்பணத்தை கருப்பு பணத்தை பிடித்து அனுப்பவில்லை என்றால், வருடத்திற்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை தரவில்லை என்றால் நடு ரோட்டிலே நிறுத்தி என்னை சாட்டையால் அடியுங்கள் அப்படின்னு பேசினவர் தான். அதே மோடி எங்கேயும் போயில்லை, இன்னைக்கும் இருக்காரு. என்னை தூக்கில் போடுங்கள். இப்ப அப்ப அது இப்ப இது ரெண்டுமே டிராமா தான், டைலாக் தான், வேற ஒண்ணும் கிடையாது.
இது மட்டும் இல்லாம ஒரு, ஒரு பத்திரிகை நிருபருக்கு ஒரு பேட்டி அளிச்சிருக்காரு. என்னன்னா, நான் பிரதமராக பதவியேற்று ஏன் இதுவரை நான் ஊடக செய்தியாளருக்கு பேட்டி கொடுக்கலன்னா, ஊடகங்கள் நடுநிலையோடு இல்லை, ஊடக செய்தியாளர்களும் அவங்களுடைய சார்ந்த கருத்தை சிந்தனையை அவங்களுக்குள்ள வச்சிருக்காங்க, மக்களுக்கு தவறான வழியை நான் செல்ல விரும்பல அப்படின்னு குறிப்பிடுறாரு.
ஆனால் ஆனால் அப்படியே தவறான பாதையில செல்ல விரும்பாம ஊடகங்கள் பத்திரிகைகள் எல்லாவற்றையும் சேர்த்து ஒட்டுமொத்தமா சொல்லிட்டார். அவர்கள் நாடாளுமன்றத்திலையும் சரி எங்க போனாலும் எந்த தலைவர்கள் பிரைம் மினிஸ்டர்ஸ் எல்லாம் போனா உடனே பிரஸ் போகும். இப்ப நம்முடைய முதலமைச்சர் எங்க தலைவர் அண்ணன் தளபதி போனா உடனே பிரஸ் பேட்டி கொடுப்பாங்க. பேட்டி கொடுப்பது என்பது நூறு பேரை வச்சுக்கிட்டு கொடுக்குற பேட்டியை உடனே மாத்திர மாட்டாங்க, உடனே அடிச்சிட மாட்டாங்க. அது அந்த காலம். மிஸ்டர் நரேந்திர மோடி இப்பயும் ஏமாத்திட்டு பாருங்க. ஏமாத்துறேன்னு நினைச்சா அவர் ஏமாறுறாரு. எல்லாரும் உட்காந்துருக்கான். இன்றைய அறிவியல் உலகத்துல அடுத்த செகண்ட் உலகம் முழுக்கும் பரவும். எல்லாம் பேட்டி கொடுக்க வாங்கன்னா நான் பேட்டி கொடுக்க மாட்டேன், ஏன்னா நீங்க மாத்தி போட்டுருவீங்க, நீங்க மாத்தி சொல்லிடுவீங்க. உன் பேட்டியை தான் லைவ்ல பாக்குறோம் ஐயா. இந்த உலகம் இன்னைக்கு அறிவியல் உச்சத்துல இருக்கு. நீ நினைக்கிற மாதிரி கொரோனா சிகிச்சை, கொரோனாவுக்கு வந்து தட்டை தட்டி விளக்கை ஏற்றி கொரோனா போன்னு ஜெயிலாம்னு சொன்னா கொரோனா போயிடும்னு சொல்லிட்டு நூற்றுக்கணக்கான பேர் யூபியில சாவடிச்சிட்டது நரேந்திர மோடி யோகி கூட்டம். அந்த காலம் கிடையாது இது. உண்மையிலேயே இன்ஜெக்ஷன் போட்டு தடுப்பூசி போட்டு மக்கள் வாழ்ந்து இன்னைக்கு தப்பி வந்திருக்கிறாங்க. இது அறிவியல் உலகம். இப்ப மோடி கொடுக்கிற பேட்டி அடுத்த நிமிஷம் போகும். ஆகவே அவர் எல்லாவற்றிலுமே ஒரு தவறுதலான புரிதலோடு மட்டுமல்ல, தெரிஞ்சே சொல்றாரா இல்ல தெரியாம சொல்றாரா என்று நமக்கு தெரியல. ஏனென்றால் ஒரு பிரைம் மினிஸ்டர் இப்படி இருக்கக்கூடாது. அவர் பிரைம் மினிஸ்டரா இருக்கிறதுக்கான தகுதியை கூட இப்ப இழந்து.
அதாவது அவரு காங்கிரஸ் வந்து ராமர் கோயில புல்டோசர் வச்சு இடிக்கும் காங்கிரஸ் வெற்றி பெற்றான்னு ஒரு குற்றம் சாட்டு சொல்லிட்டு புல்டோசரை எப்படி உபயோகிக்கணும்னு யோகியை பார்த்து கத்துக்குங்க அப்படின்னு ஒரு குற்றம் சாட்டுறாரு. இது ஒரு பிரதமர் இது மாதிரி பேசலாமா?
இந்த மாதிரி பிரதமர் பேசுவாரான்னு கேட்டீங்க. இந்த மாதிரி அறிவாளியை நீங்க எங்கேயாவது பார்க்க முடியுமா? இந்த பாரியா, என் கட்சியில யோகின்னு ஒருத்தர் இருக்கார், புல்டோசரை வச்சு எல்லாத்தையும் இடிச்சு தள்ளுவார், அவரை கேட்டா எப்படி இடிக்கணும்னு சொல்லி கொடுப்பார் அப்படின்னு அவருடைய அர்த்தம். ஒரு முதலமைச்சர் புல்டோசர் வச்சு இடிப்பாரு, அவரு என்கிட்ட தான் இருக்காரு, அவர்கிட்ட போய் கத்துங்கன்னு யாராவது சொல்லுவானா? எதிர்கட்சியில இருக்கவங்க பேசணும்.
இல்ல, மக்களுக்கு தெளிவாக தெரியும் இல்லையா, அவரு புல்டோசர் எதுக்கு உபயோகப்படுத்தினாரு, யோகி ஆதித்யநாத் என்ன பண்ணாருன்னு மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்படி சூழல்ல இந்த வார்த்தையை சொல்றது வந்து அவருக்கு தவறான.
ஆமா, அததான் சொல்றோம் அததான் சொல்றோம். மனநிலை பாதிச்ச மாதிரி தெரிகிறார் இப்ப மோடி பயந்து போய். எதிர்கட்சியில இருக்கவங்க சொல்லலாம், பிஜேபியில இருக்கிற முதலமைச்சர் அந்த யோகி பாருங்க, உங்க வீட்டெல்லாம் புல்டோசர் வச்சு இடிக்கிற ஆளு அப்படின்னு எதிர்கட்சியினர் பேசலாம். ஆனா அந்த கட்சியை சேர்ந்த ஒருத்தரே ராமர் கோயிலை வந்து புல்டோசர் வச்சு இடிக்க போறாங்களாம். அதுதான் நம்ம முதலே சொன்னல, யாராவது இது வந்து செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்கு, இதுல என்ன அர்த்தம் இருக்கு? ராமர் உனக்கு வந்து சாமி, உனக்கு கடவுள், அப்ப அவங்களுக்கு மட்டும் என்ன, அவங்களுக்கும் அதுதான், அவங்களும் கும்பிடுறாங்க, அவங்களுக்கும் நம்பிக்கை இருக்கு. இப்ப எங்களை போன்றவர்களுக்கு தான் ராமாயணம் வந்து ஒரு கதை. அந்த கதையில ராமன் வந்து ஒரு கதாநாயகன், அவர் ஒரு கதாநாயகன் கேரக்டர், சீதை வந்து கதாநாயகன். அது நாங்க வந்து கதையா படிக்கிறோம். எங்களுடைய இது பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அப்படிதான் எழுதி காமிச்சார், ஐயாவும் அப்படிதான் சொல்லுவார், அண்ணாவும் அப்படிதான் சொல்லுவார். ஆனா உங்களுக்கு வந்து ராமன் வந்து குலதெய்வம், கண்கண்ட தெய்வம், கோடி கணக்கில் வரீங்க, ஒன்னை விட அதிகமா ராம பக்தர்கள் இருக்காங்க, எல்லா தரப்புலயும் இருக்காங்க. இந்த தரப்புல இருக்கிறவங்களும் ராமர் வந்து கும்பிட்டுட்டு தான் இருக்காங்க. நீ கட்டின ராமர் கோயில் மட்டும் இல்ல, இது இல்லாமல் நூற்றுக்கும் மேற்பட்ட ராமர் கோயில்கள் இருக்கின்றன. அதெல்லாம் மோடி மறந்துட்டு ராமர் கோயிலை போய் இடிப்பாங்கன்னு ஒரு தவறுதலான ஒரு பிரச்சாரத்தை பண்றாரு. அப்போ கிட்டத்தட்ட அவருக்கு வந்து ஒரு மாதிரி மனநோய் வந்த மாதிரி இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காரு. அப்படிதான் நம்ம நினைக்க வேண்டும்.
பார்ப்போம் சார், மக்கள் அவருக்கு சரியான தண்டனை கொடுக்க போறாங்களா இல்ல மீண்டும் பிரதமர் சீட்ல உட்கார வைப்பாங்கன்னா வர இந்த தேர்தல் முடிவுகள் தெளிவாக சொல்லிடும். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
சார், மக்கள் அவருக்கு தண்டனை தர போறார்களா இல்லை தங்களுக்கு தாங்களே தண்டித்துக் கொள்ள போகிறார்களா என்பது எதிர்காலத்தில் தெரியும்னு சொல்ல வரீங்க. அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.